காதுகுத்து function க்கு போவோமா? ஆமாங்க, என் அண்ணியோடைய தாய் மாமா பசங்களுக்கு தான் காதுகுத்து ஃபங்க்ஷன். எனக்கு அண்ணன் முறையாக வருவாங்க. ஃபங்க்ஷன் வந்து பாண்டிச்சேரி கன்னி கோயிலில் வச்சுருந்தாங்க. இந்த பொம்பளை பசங்களுக்கு மட்டும் பட்டு பாவாடை சட்டை போட்டு தலை சீவி பூ வச்சா எங்கேருந்து தான் வருது தெரில, ஒரு அழகு. அவ்வளோ அழகாக இருக்காங்க, கண்ணுக்கே குளிர்ச்சியாக இருக்குது. நேற்று கடலூர்லலாம் நல்ல மழை. பாண்டிச்சேரி கிட்டே போகும்போது நல்லா தூறல் தூறிட்டு இருந்துச்சு. நாங்கள் காரை விட்டு மண்டபத்துக்குள்ளே போயிட்டோம். அந்தளவுக்கு மழை இல்லை. ஹஸ்பண்ட் போய் காரை பார்க் பண்ணுறதுக்குள்ள மழை அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறம் என் என் அண்ணன் தான் போய் கொடை எடுத்துகிட்டு போய் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வந்தாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சொந்த பந்தத்தெல்லாம் பார்த்ததா ஒரு சந்தோஷம். எல்லாருக்கூடயும் கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு ஸ்டேஜுக்கு போய் அண்ணன் அண்ணியை பார்த்துட்டு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு அவங்கக்கிட்டே கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போயிட்டோம். சாப்பாடும் சூப்பராக இருந்துச்சு. மினி இட்லி, அப்புறம் சில்லி பரோட்டா இந்த மாதிரிலாம் நிறைய செஞ்சுருந்தாங்க. ஃபுல்லாக வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு பாண்டிச்சேரி வரைக்கும் வந்தாச்சு. போடாமல் போக முடியுமா? சரி, நான் வந்து காருக்கு டீசலை சொன்னேங்க. இங்கே பாண்டிச்சேரியில் எப்படி சரக்கு விலை கம்மியோ அதே மாதிரியே பெட்ரோல் டீசல் விலையும் கம்மியாக இருக்கும் தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது. டீசல் வந்து லிட்டருக்கு ஏழு ரூபாய் கம்மியாக இருந்துச்சு. விருதுநகர் போகணும் அப்படின்றதுனால நாங்கள் போய் டேங்கை ஃபுல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Tata, bye bye.